அம்மா, இப்போ சிவராத்திரி வரப்போகுது. ஒவ்வொரு வருஷமும் சிவராத்திரி நீங்க ரொம்ப கோலாகலமா கொண்டாட்டமா பண்ணுவீங்க. ஏன்னா சிவபெருமானோட அஹ், தீவிர பக்தர் நீங்க. ஸோ அதனால சிவராத்திரி மகா சிவராத்திரின்றது ரொம்ப கோலாகலமா ராமேஸ்வரத்துல இருக்கும். இந்த வருஷம் எப்படி?
அவனுடைய அனுகிரகம் இல்லைன்னா சிவராத்திரி நம்ம பண்ண முடியாது. அவனுடைய ஆணைப்படி அவங்களுடைய உத்தரவுப்படி எனக்கு அசிரதி மூலியமாக கிடைச்சதில் மொத மொத நான் சிவராத்திரி பண்ணேன். சந்திச்சு பணம் சம்பாதிக்கிறதோ யார்கிட்டயோ பணம் வாங்குறதோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் மாதங்கள் பூரா அப்படியே கடந்தே போயிடும். ஆனால் அந்த சிவராத்திரின்னு ஒன்று வரும்போது அந்த நாளில் வந்து யாரோ ஒருத்தவங்க அரிசி சாப்பாட்டுக்கு ஏற்றுக்குவாங்க. இந்த ரூபாயும் உத்தராட்சியும் கொண்டு போய் வச்சிருக்கிறவங்களுக்கு என்ன ஆசைப்பட்டு வர்றீங்களோ அது உங்களுக்கு நடக்கும். ஒருவேளை தன்னுடைய கணவரோ மனைவியோ யாரோ இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய நீங்கள் பார்க்கணும், இல்லையா அவங்க ஆத்மா கூட தொடர்பு கொள்ளணும், இல்லை அவங்களுடைய ஆசீர்வாதம் மூலியமாக நம்ம குடும்பம் சிறந்து விளங்கணும், அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கும் அதை வந்து சாத்தியம். சாதகம் என்ன வேணாலும் நீங்கள் கொண்டு வரலாம். அதுவும் அபிஷேகத்துக்கு உங்கள் உங்கள் அம்மா முன்னோர்கள் யாராவது இறந்துருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச பொருளை நீங்கள் கொண்டு வரலாம்.
அம்மா, இப்போ சிவராத்திரி வரப்போகுது. ஒவ்வொரு வருஷமும் சிவராத்திரி நீங்க ரொம்ப கோலாகலமா கொண்டாட்டமா பண்ணுவீங்க. ஏன்னா சிவபெருமானோட அஹ், தீவிர பக்தர் நீங்க. ஸோ அதனால சிவராத்திரி மகா சிவராத்திரின்றது ரொம்ப கோலாகலமா ராமேஸ்வரத்துல இருக்கும். இந்த வருஷம் எப்படிமா?
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கு உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்த ராஜகுரு. அம்மா, அந்த சிவராத்திரி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து சிவனுடைய அனுகிரகம் இல்லைன்னா சிவராத்திரி நம்ம பண்ண முடியாது. அவனுடைய ஆணைப்படி அவங்களுடைய உத்தரவுப்படி எனக்கு அசிரதி மூலியமாக கிடைச்சதில் மொத மொத நான் சிவராத்திரி பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து நான் நல்லா ஒரு பச்சை மண் எடுத்து ஒத்த கல் வச்சு அதில் எத்தனையோ டன்னு, மூணு டன் நாலு டன்னுக்கு மேலே உள்ள க சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி அது மேலே நின்று அபிஷேகம் பண்ணேன். அது எனக்கு அந்த ஞாபகத்தை மறைச்சிருச்சு. அபிஷேகம் பண்ணிட்டு கீழே இறங்கும்போது தான் தெரிஞ்சிச்சு, அடக்கடவுளே இந்த ஒத்த கல், அதுவும் அன்னைக்கு தான் காலையில் செங்கக்கல்லை வச்சு மேலே அத்தனை பெரிய டன்னு வச்சு உள்ளே கம்பு கம்பி கிம்பி ஊடு கம்பி எதுவுமே கொடுக்காம வச்சு அபிஷேகம் பண்ணி, இப்போவாது படி வச்சுருக்கேன், அப்போ படியும் கிடையாது, ஒரு ஏணிப்படி போட்டு ஏறி இது பண்ணேன். அப்போ என் மைண்டை மா அந்த எண்ணத்தை மாற்றிருச்சு கீழே இறங்கின பிறகு தான். ஆனால் அங்கே அந்த எதை ஏதாவது அசம்பாவம் ஏற்பட்டிருந்தா, அங்கே வந்து ஏதாவது ஒரு மரணம் ஏற்பட்டு, நானே அவ்வளோ பெரிய சிங்க லி சிவலிங்கம் மேலே விழுந்து நான் அங்கனே மரணங்கள் ஏற்படக்கூடிய தன்மை அன்றைக்கி நடந்திருக்கும். ஆனால் அன்றைக்கி எந்த ஒரு அசம்பாவும் நடக்கலை. அத்தனை பெரிய கூட்டங்கள் அங்கே நடந்துட்டு கூட்டம் இருந்துச்சு. அதிலேருந்து நான் கண்டினியூவாக, ஆனால் அந்த மாதங்கள் க கணக்கு வரையும் வந்து மக்களை சந்தித்து பணம் சம்பாதிக்கிறதோ யார்கிட்டயோ பணம் வாங்குறதோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் மாதங்கள் பூரா அப்படியே கடந்தே போயிடும். ஆனால் அந்த சிவராத்திரின்னு ஒன்று வரும்போது அந்த நாளில் வந்து யாரோ ஒருத்தவங்க அரிசி சாப்பாட்டுக்கு ஏற்றுக்குவாங்க, பாலபி சேர்த்து கொடுப்பாங்க. இப்படி மக்களே மக்கள் மூலியமாகவே தூண்டுதலில் அந்த சிவராத்திரி நடக்கும். ரொம்ப ரொம்ப அற்புதமாக. என் கையில் கிடையாது, கையில் வெண்ணெய் எரிச்சிட்டு நெய் களையக்கூடாதுங்கிற மாதிரி என்னுடைய அன்பான பக்தர்கள் உங்கள் மூலியமாக தான். அதனால் இந்த வட்டம் மகா கும்பாபிஷேகம் போய் நான் கும்பமேளா போயிருந்தேன் இல்லையா, அங்கேருந்து ஜலம் கங்கா ஜலம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது எப்படி எடுத்துகிட்டு வந்தேன்னா, ட்ரெயினில் வந்தால் மாத க மூணு நாள் நாலு நாளாகும், வரு மாதம் கூட ஆகும். ஏன்னா டிக்கெட் கிடைக்கல, அந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாகும். அதனால அதை வந்து பார்சல் போட்டு பிளேட்டில் அனுப்பிச்சி விட்டேன் அந்த த ஜலத்தை, க கங்கா நதி தண்ணியை. அந்த தண்ணியை கொண்டு வந்து இங்கே வந்து ஒம்பது கலசம் வச்சு யாக குண்டங்கள் நடத்தப்படும். அந்த ஜலத்தை வந்து சிவலிங்கத்தை மேலே தலையில் வச்சுட்டு அபிஷேகங்கள் நடத்தப்படும். அதுக்கப்புறம் வந்து பன்னெண்டு மணி நேரம் மண்ணுக்குள்ளே உட்காந்து இருபத்தஞ்சாந்தேதி பன்னெண்டு மணிக்கு அந்த மண்ணுக்குள்ளே உட்காந்து தவங்கள் மேற்கொண்டு அதில் வந்து ரூபா நூறுரூவா பத்து ரூபா உத்திராட்சை திருநீறு தீர்த்தம் இதெல்லாம் மக்களுக்கு பூஜை முடியும் வழங்கப்படும். இந்த ரூபாயும் உத்திராட்சையும் கொண்டு போய் வச்சிருக்கிறவங்களுக்கு என்ன ஆசைப்பட்டு வர்றீங்களோ அது உங்களுக்கு நடக்கும். ஒருவேளை தன்னுடைய கணவரோ மனைவியோ யாரோ இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய நீங்கள் பார்க்கணும், இல்லையா அவங்க ஆத்மா கூட தொடர்பு கொள்ளணும், இல்லை அவங்களுடைய ஆசீர்வாதம் மூலியமாக நம்ம குடும்பம் சிறந்து விளங்கணும், அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கும் அதை வந்து சாத்தியமாகும். அதே மாதிரி இன்னும் வந்து உங்களுக்கு கஷ்டங்கள் போகிறது, கஷ்டங்கள் எல்லாம் போய் தொலை, எந்த மாதிரி கஷ்டமாக இருந்தாலும் அது அப்படியே அடியோடு போகிறது, கல்யாணம் நடக்கிறதுக்கு பணம் உங்கள் வீட்டில் அழியாத செல்வம் பணம் வரக்கூடிய வழிகளை நான் அடுத்த இதில் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை அதை வந்து நீங்கள் கடைபிடிச்சி நீ செயல்படுத்தீங்கன்னாக்கும் பணம் இல்லை அப்படிங்கிற மாதிரி உங்கள் வீட்டில் செல்வங்கள் நிறைந்திருக்கும். ஹரஹர மகாதேவ்.
சிறப்பா சொன்னீங்கம்மா. இப்ப வந்து நீங்க பிரயாக்ராஜ் சென்றுட்டு வந்திருக்கீங்க. அந்த பிரயாக்ராஜ்ல இருந்து எடுக்கப்பட்ட அந்த புனித நீரை அன்னைக்கு நீங்க மக்களுக்கு தரீங்களா?
ஆமாம், மக்களுக்கு அந்த ஜலத்தில் அதாவது ஒம்பது கலசம் வச்சு ரெண்டு பிராமணர்கள் அஞ்சு பிராமணர்கள் வருவாங்க. வந்து அது வந்து கங்கா ஜலத்துக்கு வந்து உரி ஏற்றுவாங்க. அந்த உரி ஏற்றின தண்ணியில் அபிஷேகம் பண்ணுவாங்க. அபிஷேகம் பண்ண தண்ணியில் அதே தண்ணியிலேயே லிங்க அபிஷேகம், உத்திர அபிஷேகம், பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் எல்லா அபிஷேகம் முடிஞ்சு அந்த தண்ணியவும் இதில் கலந்து எல்லாருக்குமே வந்தவங்க எல்லாருக்குமே தீர்த்தங்கள் வழங்கப்படும்.
ஓகே. இப்ப அன்னைக்கு வந்து அபிஷேகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ம்
என்ன மாதிரி ஹோமங்கள் பண்றீங்க?
மகாலட்சுமி ஹோமம் வள பண்ணுறோம், உத்ர ஹோமம் பண்ணுறோம். அப்புறம் வந்து சிவனுக்குன்னு இந்த வந்து ஓம் அம் ஜும் சகா பூர்வா ஸ்வாகா திரையம்பகன் நிஜாமகை சுகந்தின் புஷ்டிவர்தனம் ஒருவார் உக்கமிவ வந்தனாம் மிருத்யோர் முச்சிய மாமிர்தம். இந்த மந்திரம் ரொம்ப சிவனுக்கு உகந்த ரொம்ப நல்ல மந்திரம். அதில் வந்து பண்ணுறோம். அதே மாதிரி மகாலட்சுமி கணபதி ஹோமம் இப்படி காலையில் விடிய விடிய பண்ணுவோம். ஹோமத்தில் கலந்துக்கிறவங்க கண்டிப்பாக முன்பதிவு பண்ணிக்கிறணும். அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவங்களோ மாங்கல்ய தோசை இருக்கிறவங்க அவங்க வந்து ஒரு கயறில் ஒரு மஞ்சளாவது முடிஞ்சு கொண்டு வந்து அந்த அபிஷேகம் பண்ணுற அந்த ஓமத்தில் வந்து போடணும். நெய் வாங்கிட்டு வரலாம்.
யாகத்தில் கலந்து கலந்துக்கிறதுக்கு. வெத்தலை, வெண்கடுகு, எதிரிகள் அதிகமாக இருக்கிறவங்க வெண்கடுகு கொண்டு வரலாம், எள்ளு கொண்டு வரலாம், நெய், எண்ணெய் இதெல்லாம் கொண்டு வரலாம். யாகத்தில் கலந்துக்கிறது இது அத்தனையும் வந்து அபிஷேகத்துக்கு தான் போய் சேரும். பழங்கள், சாதம் என்ன வேணாலும் நீங்கள் கொண்டு வரலாம். அதுவும் அபிஷேகத்துக்கு. உங்கள் உங்கள் அம்மா முன்னோர்கள் யாராவது இறந்துருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச பொருளை நீங்கள் கொண்டு வரலாம். முன்பதிவு பண்ணவங்களை அவங்க கைப்படைய அந்த யாகத்தில் இதெல்லாம் வந்து சமர்ப்பணம் பண்ணுறதுக்கு அனுமதிப்பாங்க.
இப்ப இந்த சிவராத்திரி ஒரு நாள் இரவு முழுவதும் அங்க யாகங்கள், ஹோமங்கள், அபிஷேகங்கள் போய்கிட்டே தான் இருக்கும் இல்லையா?
ம் ஆமாம், கண்டிப்பாக அது வந்து போயிட்டே இருக்கும். அப்போ அவங்களுடைய நிறைய பேர் பாருங்கள், கோயில் கட்ட முடியாதவங்க கோயில் கட்டியிருக்காங்க, கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆகியிருக்காங்க, ஜட்ஜஸ் ஆகியிருக்காங்க, ஸ்கூல் பிள்ளைக்கு டி சீட்டு கிடச்சி அவங்க வந்து கலெக்டருக்கு படிச்சிட்ருக்காங்க. நிறைய குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. குழந்தைய தாயாக யார் இறந்துருவாங்கங்கிற பேரில் எடைக்கு எடைக்கு காசு கொடுப்பாங்க. அது மாத்திரம் இல்லை, சிஷியனாக சேர்றவங்க இன்றைக்கி இந்த நாளில் சிஷியனாக சேருவாங்க. அவங்களுக்கு வந்து சில கலைகளையும் கற்றுக் கொடுத்து அவங்களுக்கு நான் இனி நாட்டில் என்னென்னலாம் போகக்கூடிய எங்கே போனாலும் அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, போலீஸ் பிரச்சனை ஏதாவது இருந்தாலும் அங் அவங்களுக்கு நான் இங்கேருந்தே அவங்களுக்கு குரல் கொடுத்து அவங்களுக்கு துணையாக போய் உதவி செய்வேன். இந்த எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் அவங்களுக்கு உதவி செய்யக்கூடியது உதவி செய்வோம். ஏன்னா நம்ம நமக்கு பெரிய அந்த அக்கடாவில் இருந்து பதினாலு அக்கடாக்காரவங்க இருக்காங்க. மக்களை வந்து உதவி செய்கிறதுக்கும் அவங்கள தாயாக ஒரு வழி நடத்தக்கூடிய தாயாக நான் இருப்பேன்.
கண்டிப்பாம்மா. ஏன்னா சிவராத்திரி அப்படின்றது, அதுவும் மகா சிவராத்திரி அப்படின்றது வருஷத்துக்கு ஒரு முறை தான் வருது. நீங்க கடனுக்காக செல்வம் சேரணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமண தடை நீங்கணும்னு நிறைய விஷயத்துக்காக இந்த யோ யாகம் பண்றீங்க. அதே மாதிரி அபிஷேகங்கள் பண்றீங்க. அபிஷேக பொருளாவும் மக்கள் வா- வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம்.
வாங்கிட்டு வரலாம். பால் பால் அபிஷேகம் பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க.
ம்.
அந்த பிரசாதமும் அவங்களுக்கு வழங்கப்படும்.
ம்.
ரொம்ப ரொம்ப அற்புதம். அதே மாதிரி அவங்க அவங்கவுங்க குலதெய்வ வீட்டில் போய் குலதெய்வத்தை பகலில் கும்பிட்டுட்டு நீங்கள் நைட்டு இங்கே வந்துடலாம். அப்படி குலதெய்வமே இல்லைங்கிறவங்களும் உலகத்துக்கே குலதெய்வமாக விளங்குறவர் சிவபெருமான். அவருடைய இடத்துக்கு நீங்கள் வர்றது குலதெய்வமே மகிழ்ச்சி அடையும். ஏன்னா அவருக்குள் எல்லா தெய்வமும் அடக்கமாகும்.
நிச்சயமா. ஏன்னா அதுவும் மகா சிவராத்திரியை ராமேஸ்வரத்துல கொண்டாடுறோம் அப்படின்னா எவ்வளோ ஒரு புனித பூமி அது. அந்த இடத்துல நீங்க ஒரு இந்த அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி மக்களுக்காக கொடுக்குறீங்க. அதுவும் வில்லுண்டி தீர்த்தம் அப்படின்ற புனிதமான இடத்துல இந்த நிகழ்வு நடக்க போகுது. முன்பதிவு யாரெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ மக்களாகிய நீங்கள் இந்த மகா சிவராத்திரிக்கு வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவும் பண்ணிக்கலாம்.
அது மாத்திரம் இல்லை, நீங்கள் பேசுகிறீங்க இல்லையா, நீங்கள் தெய்வ பக்தி உள்ளவங்க, தெய்வமே கெதின்னு இருக்கிறவங்க, உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்றவங்க. ஆனால் நீங்களும் என்னுடைய குல அதை கும்பிட்டா அந்த குலதெய்வத்தை கும்பிட்ட உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்டதா நினச்சி வரும்போது ஏன் மக்கள் வரக்கூடாது? உங்களுக்கு எவ்வளோ முன்னேற்றம் ஆகியிருக்கு.
நிச்சயமா.
அப்போ அது மாதிரி நீங்கள் வர்ற மாதிரி மக்களும் வரணும் அப்படிங்கிறதா இந்த அம்மாவுடைய வேண்டுதல்.
கண்டிப்பா பொதுமக்கள் அத்தனை பேரும் திரளா வந்து இந்த மகா சிவராத்திரி அன்று கலந்துக்கணும் அப்படின்னு நானும் மனமாற கேட்டுக்கிறேன்.
ஹரஹர மகாதேவ்.
ரொம்ப அருமையான தகவல்மா, நன்றி.
ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம். வாழ்வளமுடன்.